Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட டெய்லி லைஃப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே வெண்டைக்காயில் வறுவல், பொரியல் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இந்த வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணும்போதும் சரி, சமைக்கும் போதும் சரி, இது வந்து ஒரு மாதிரி வழவலன்னு இருக்கும். இதனாலேயே குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயில் வழுவழுப்புத்தன்மை இல்லாமல் நல்ல உதிரி உதிரியாக கிறிஸ்பியாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காயை எப்போவுமே நல்லா கழுவிட்டு கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா பரப்பி விட்டுருங்க. இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா காயட்டும். நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வழவலன்னு ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம காய விடும்போது அந்த வளவளப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் வெண்டைக்காயை கட் பண்ணும்போதுமே ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது. மெல்லிசாக கட் பண்ணும்போது என்னாகும்னா இதுக்குள்ளே இருக்கிற விதை எல்லாமே நமக்கு வந்து வெளியில் வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு விதை கூட எனக்கு வெளியில் வரவே இல்லை பாருங்கள். இப்போது ஒரு பத்து நிமிஷம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மற்ற பொருட்கள் சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த வெண்டைக்காயை மட்டும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் தான் நான் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போவே வழவலன்னு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எப்போவுமே என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வெண்டைக்காய் நல்லா உதிரி உதிரியாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சில சமயங்களில் லஞ்சுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கோ லெமன் ரைஸ் பண்ணுவோம். நம்ம காலையில் பண்ண லெமன் ரைஸ் வந்து மதியம் சாப்பிடும்போது சில நேரங்களில் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்காது. லெமன் ரைஸ் வந்து கடுத்து போன மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. ஸோ லெமன் ரைஸ் வந்து நம்ம எப்போ சாப்பிட்டாலும் சரி நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் லெமன் ரைஸ்க்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. நான் வந்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, வேர்க்கடலை மட்டும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் லெமன் ஜூஸ் மட்டும் சேர்க்கவே கூடாது, இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே கூடவே நம்ம வந்து லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டோம்னா லெமன் ரைஸ் வந்து நமக்கு கடுத்து போன மாதிரி இருக்கும். கூடவே ஒரு மாதிரியான கசப்பு டேஸ்ட்டும் நமக்கு இருக்கும்.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா லெமன் ரைஸ் வந்து நமக்கு அவ்வளோ வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனி வந்து நீங்கள் லெமன் ரைஸ் பண்ணும்போது இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுவோம். இது வந்து பேக்கிங்க்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து சமையலுக்கு இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டப்பாவில் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நமக்கு இதோட எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கோம். ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா கடையில் லூஸில் வாங்குவாங்க. ஸோ அந்த பாக்கெட்லலாம் நமக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காது. சப்போஸ் இந்த சோடா மாவோட தன்மை உங்களுக்கு சுத்தமாக போயிருச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம கேக்லேயோ இல்லை மற்ற ரெசிபீஸ்லேயோ யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்காது. ஸோ இது வந்து நமக்கு எக்ஸ்பைரி ஆயிருச்சா இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குட்டி பவுலில் நான் வந்து கொஞ்சமாக சோடா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதோட நம்ம வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்தோன்னா இது வந்து நல்லா நுரைச்சி பொங்கி வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா பொங்கி வருது. ஸோ இப்போ வந்து நம்ம சோடா மாவு கரெக்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் பேக்கிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சில சோடா மாவு பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ லெமன் ஜூஸ் சேர்த்தாலும் சரி எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்கள் ரெசிபி அப்படியே சொதப்பிடும். இனிமேல் உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் தெரியலை அப்படின்னா இதே மாதிரி நீங்களும் செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க இந்த மழை நேரத்தில் நம்ம எல்லார் வீட்லேயுமே சுடு தண்ணி போடுறதுக்கு இந்த மாதிரி கெட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரி கெட்டில் ஃப்ளாஸ்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்து நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இதோட அடியில் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிரும். இதை வந்து நம்ம என்ன தான் டிஷ்வாஷர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனாலும் கூட போகவே போகாது. ஸோ இதை வந்து எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் எடுத்து இதோட ஜூஸை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த தோலை நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போது ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் உள்ளே பிடிச்சிருக்க கரை எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கலண்டு வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த சூடான தண்ணி வந்து உள்ளேயே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை வெளியில் எடுத்துட்டு நீங்கள் எப்பவும் போல் டிஷ்வாஷர் போட்டு இதை நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. நம்ம வந்து சோடா மாவு லெமன் எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டதுனால இந்த கரை எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதில் சோடா மாவு லெமன் எல்லாமே இருக்கிறதுனால பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா இந்த தண்ணியை வச்சு நம்ம சிங்க்கு கழுவுனோன்னா சிங்க் வந்து நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாரும் ஹோட்டலில் வெஜிடபிள் வெள்ளை குருமா சாப்பிட்ருப்போம். அதை வந்து நம்ம வீட்டில் செய்யலாம்னு ட்ரை பண்ணும்போது ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டும் வாசனையும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த வெஜிடபிள் ஒயிட் குருமா வந்து நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்லையும் வாசனையிலையும் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன பொருள் சேர்த்துக்கணுங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சூடானதும் இந்த சைஸில் ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பட்டை கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், சைடில் எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, அப்புறம் கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரோசன் பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷானது இருந்துச்சுன்னா நீங்கள் அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்க காய் எல்லாத்தையுமே ஒரே சைஸில் கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒன்று வெந்து ஒன்று வேகாத மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, இது கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். காயெல்லாம் வதங்குற டைமில் இந்த குருமாக்கு தேவையான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இந்த சோம்பு தான் நம்ம ஒயிட் குருமாக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த குருமாவில் நம்ம காரத்துக்காக வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்கிறோம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கூடுதலாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பு தான் நம்ம குருமாக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். திரி திரியாக அரைச்சிடாதீங்க, அப்புறம் குருமாக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம காயெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போது இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது ஸ்டவ்வை குறைச்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயில் மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விட்டுறலாம். இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம சேர்த்த காய் எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போது பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வெஜிடபிள் ஒயிட் குருமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை கூடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிருக்கு. ஸோ ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி வந்து தேங்கி இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதோ இல்லை விளையாடிட்டு வரும்போதோ அந்த தண்ணியில் கால் வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த ஷூ ஃபுல்லாகவே நமக்கு வந்து தண்ணி ஆயிரும். இந்த ஷூ வந்து நம்ம என்ன தான் நல்லா காய வச்சா கூட இந்த ஷூலேருந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஷூவை வைக்கிற கபோர்ட்லேயுமே நமக்கு ஃபுல்லாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இந்த ஷூவில் இருக்க ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா டீ தூள் தான். இது வந்து ஃப்ரெஷ்ஷான டீ தூள் கிடையாது. நம்ம வந்து டீ போட்டு முடிச்சுட்டு வடிகட்டினதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக டீ தூள் எடுத்துகிட்டு இதை மடித்து ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா கட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு மூணு செஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஈரமான ஷூவில் போட்டு வைக்கக்கூடாது. ஷூ நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை வந்து ஒவ்வொரு ஷூலையும் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஷூலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே உங்களுக்கு வராது. ஷூ வச்சுருக்க கபோர்ட்லேயுமே நம்ம வந்து இதே மாதிரி ரெண்டு மூணு பேக்கெட் போட்டு வச்சுக்கலாம். இந்த டீ தூள் வந்து பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.